نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. صدق الله العليم. ரப்பனா அத்திமிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்களுக்கு எங்களுடைய ஒளியை நீ நிரப்பமாக ஆக்கி வைப்பாயாக. வகுஃபிர் லனா, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து பொருட்களின் மீதும் நீயே ஆற்றல் உடையவன் என்கின்ற துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த துவாவை ஓதக்கூடியவர்கள் சொர்க்கவாதிகள். சொர்க்கவாதிகள் தான் இந்த துவாவை ஓதுவாங்க. நாளைக்கு சொர்க்கத்துல அவர்களை அல்லாஹு தாலா ஒரு நிரப்பமான ஒளியை கொண்டு, ஒரு நூறானியத்தை கொண்டு, ஒரு நூரை கொண்டு அல்லாஹ் ஒளியினால் நிரப்பமாக்கி வச்சிருவான். அந்த சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துல இந்த துவாவை ஓதுவாங்க. யாரெல்லாம் இந்த ஒளி எங்களுக்கு அப்படி நிரந்தரமாக நீ ஆக்கி வை, இந்த ஒளியை எங்களுக்கு நீ நிரந்தரமா ஆக்கி வை என்பதாக ஓதுவாங்க. இதே நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகள் அல்லாஹுவிடத்துல வேறு ஒரு நிலையில அவர்கள் அழுகுவதும் வேறு ஒரு நிலையில அவர்கள் அல்லாஹுவிடத்திலே கதறுவதுமாக இருப்பார்கள். ஆனால் அவருடைய அழுகைகள், அவருடைய கதறல்களை அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான். இந்த துவா இருக்குது, இதை இங்கு யார் அதிகமாக ஓதுறாரோ அவரும் சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறார். இந்த துவாவை யார் அதிகமாக ஓதுறாங்களோ இது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த துவாவாக இது இருக்குது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்விற்கு பிடித்த விஷயங்கள்லயே ஒரு அடியானுக்கு அல்லாஹ்விடத்துல பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்வது என்பதாக சொன்னார். அல்லாஹ்வினுடைய நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அதே போன்று தன்னுடைய அடியார்கள் கேட்கக்கூடிய துவாவிற்கு அதற்கு பிரதிபலன் கொடுக்காமல் அல்லாஹ் இருக்க மாட்டான். எப்படி அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டானோ, அவன் என்ன வாக்குறுதி கொடுத்தானோ அந்த வாக்குறுதியை நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றுவான். அதே போன்று தன்னுடைய அடியார்கள் கேட்கக்கூடிய துவாவுலையும் கேட்டதற்கு பின்னால், தன்னுடைய அடியார்கள் ஒரு பிரார்த்தனையை கேட்டதுக்கு பின்னாடி அதை கொடுக்காம அல்லாஹ் இருக்க மாட்டான். ஏதோ ஒரு நிலையில, ஏதோ ஒரு வழியில அவர் கேட்ட துவாவிற்கு பகரமாக அவர் அதை அப்படியே பெற்றுக் கொள்வார். அப்போ இந்த துவாவை கொண்டு நாம் அல்லாட்ட என்ன கேட்கிறோமோ, இந்த துவாவை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்துல எப்படி சொர்க்கத்தை கேட்கிறோமோ அதே போன்று யா அல்லாஹ் அந்த ஒளியை எனக்கு நிரப்பமாக ஆக்கி வை என்பதாக அந்த அல்லாஹ்வினுடைய அந்த நூறானியத்தை, அந்த ஒளியை கேட்கிறோமோ, எப்படி அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்கிறோமோ அதை நிச்சயமாக அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய வயதை நீ எப்படி கழித்தாய் என்கின்ற கேள்வியை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் மறுமையில முன் வைப்பான். முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, உன்னுடைய வயதை நீ எப்படி கழித்தாய், உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழித்தாய் என்கின்ற கேள்வி எல்லா மனிதனுக்கும் அங்க இருக்கும். அப்ப இந்த வயது இருக்குது, அத அல்லாஹ் சில நபர்களுக்கு அதிகமாக்குவான், அல்லாஹ் சில நபர்களுக்கு அதை குறைவாக ஆக்குவான். யாருக்கு அதிகமாக அல்லாஹ் அந்த வயதினுடைய அந்த பரக்கத்தை, வயதுல பரக்கத் செய்யறாங்கிறது தெரியாது. ஆயுளுக்கு யாருக்கு அல்லாஹ் நீட்டி தருவான்னு தெரியாது. யாருடைய ஆயுளை குறைச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியாது. சில நபர்கள் 90 வயது வரை, 100 வயது வரை வாழ்வார்கள். சில நபர்கள் 70 வயது வரை இருப்பாங்க. சில பேர் 60 வயது வரை இருப்பாங்க. சில பேரை நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். 30 35 வயசுல எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, மரணிச்சு போயிடுவாங்க. அது அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. இந்த வயதையும் அதே போன்று வாலிப பருவத்தையும் இந்த இரண்டையுமே அல்லாஹ் கேள்வி கேட்பான். ஏன்னு சொன்னா இந்த இரண்டுமே ஒருவருக்கு அல்லாஹ் வயதை நீடித்து கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அது அவருக்கு அல்லாஹ் அவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய சிறப்புகளில் ஒன்று. அதே போன்று வாலிப பருவம், அந்த இளமை பருவம் இருக்குது, இது எல்லா மனிதருக்கும் அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பருவம். குழந்தை பருவத்தை விட, வயது முதிர்ந்த பருவத்தை விட வாலிப பருவம் அல்லாஹ் அவனுக்கு அந்த ஒவ்வொரு மனிதனுக்கு வழங்கிய சிறப்புகளில் ஒன்றாக இருக்குது. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையுமே நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், வயது, வாலிபம். அதுல இந்த வயது இருக்குது, இந்த வயதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய குடும்பங்களில் யாராவது வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால், வயது முதிர்ந்தவர்களாக உங்களுடைய குடும்பங்களில் பெரியவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களிடத்திலே பரக்கத் இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். யாரு எங்கெல்லாம் வயதானவங்க இருக்கிறாங்களோ, எந்த குடும்பத்துல எல்லாம் வயதானவங்க இருக்கிறாங்களோ, வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறாங்களோ, அந்த குடும்ப